டூரிஸ்ட்டாக என்னோட ஃபேமிலி சிங்கப்பூருக்கு வந்திருக்காங்க. ஸோ டே 1ல் நாங்கள் எங்கெங்கே விசிட் பண்ணோம், என்னென்ன டைமிங்கில் இந்த லொக்கேஷனுக்கு போகணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
Hello, Singapore.
இது சிங்கப்பூர் ட்ரிப்பில் டே 1ங்க. சிங்கப்பூருக்கு வந்துட்டு இந்த சிங்கத்து பக்கத்துல இருந்து ஃபோட்டோ எடுக்கலன்னா எப்படிங்க? ஈவினிங் ஒரு 5:30 மணிலேருந்து 6:30 மணிக்குள்ள இந்த லொக்கேஷனுக்கு வந்துருங்க. ஸோ நம்ம day time and night time ரெண்டையுமே கவர் பண்ண முடியும். அதை முடிச்சுட்டு அங்கேருந்து நேராக மெரினா பே சாண்ட்ஸ் போயிட்டோங்க. போகிற வழியில் ட்ரீம்னு ஒரு லெட்டர்ஸ் இருக்குங்க. மறக்காம அந்த இடத்துல ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. ஃபோட்டோஸ் எல்லாம் செமையாக இருக்கும். அது மட்டும் கிடையாது, இந்த லொக்கேஷன்லேயே மறக்காம ஃபோட்டோ எடுத்துக்கோங்க, சூப்பராக இருக்கும். மெரினா பே சாண்ட்ஸ் போன உடனே அங்கே டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தாங்க நிறைய பேர். அதுவே பார்க்க இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. பட் நம்ம போனது அங்கே நடக்கக்கூடிய வாட்டர் ஷோ பார்க்கறதுக்கு தாங்க. இந்த ஷோ நார்மலாக 8 o'clock ஆரம்பிக்கும். ஒரு சில டேஸில் டைமிங் மாறுங்க. ஸோ அதை வந்து ஸ்க்ரீனில் காட்டுறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. இதையெல்லாம் முடிச்சுட்டு மெரினா பே சாண்ட்ஸ்குள்ளேயே நம்ம நிறைய பார்க்க முடியுங்க. அதையெல்லாம் பார்த்துட்டு அங்கே இருக்க ஃபுட் கோர்ட்டில் போய் சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சுங்க. ஸோ நீங்கள் சிங்கப்பூருக்கு ட்ரிப் பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் எங்கெங்கே விசிட் பண்ணுறோம் அப்படிங்கிறத ஒரு வீடியோவை மேக் பண்ணி தனியாக போஸ்ட் பண்ணுறேன். அது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.